ஒரு சற்றும் கூட ஒரு கலோக்கியல் லாங்குவேஜ் சொன்னா ஒரு லாய்க்கு இல்லாத ஒரு லாய்க்கு இல்லாத ஒரு மாநில தலைவர் இன்றைக்கு வந்து அண்ணாமலை வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி பெற்றிருப்பதுதான் ஒரு மிக மிக வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு வேதனைப்படக்கூடிய விஷயம். ஏன் சொல்றேன்னு கேட்டாக்கா, பொதுவாகவே அரசியல்ல வந்து கருத்து மாற்றங்கள் இருக்கலாம், விமர்சனம் இருக்கலாம். அந்த விமர்சனங்கள் வந்து ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு அவருடைய அந்த பேச்சை அன்னைக்கு துணியை பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான அளவுக்கு கழக பொதுச் செயலாளர் வந்து விமர்சனம் செய்தது மட்டும் இல்லாம ஒரு ஒரு திராவிட இயக்கங்கள், குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்வது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கதும் கூட. அது மட்டும் இல்லாமல் ஒரு கற்றறிந்தவர்கள், ஒரு அரசியல் நோக்கர்கள் சற்றும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். குறிப்பா அண்ணாமலை பொறுத்தவரை அவருடைய நிலைப்பாடு என்னன்னா, அவர் ஒரு மாநில தலைவர் இல்லை, அவர் பிஜேபி என்கின்ற ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு ஒரு மேனேஜர், கார்பரேட் கம்பெனிக்கு ஒரு மேனேஜர். இந்த மேனேஜர் யாருடைய ஆட்டத்துக்கு எல்லாம் ஆடுகிறார் என்று சொன்னால் திரு மு க ஸ்டாலினுடைய ஆட்டத்துக்கெல்லாம் ஆடுகின்றார். குறிப்பா சொல்லணும்னா தேர்தல் காலத்துல, அதாவது வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பிஜேபிக்கும் எங்களுக்கும் ஒரு ரகசிய கூட்டணி இருக்குது என்று சொல்லும் போது அது எந்த காலத்திலாவது அண்ணாமலை மறுத்தாரா? மறுக்கல. மாறாக இன்னைக்கு பிஜேபியும் இன்னைக்கு dmk யும் ரகசிய கூட்டணி. அந்த ரகசிய கூட்டணி ரெண்டு கார்பரேட் கம்பெனிகளும் ரெண்டு கார்பரேட் கம்பெனி ஒன்னாகி இன்னைக்கு வந்து ஒரு ரகசிய கூட்டணி அமைத்து அது பெரிய அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு விவாத பொருளாகிவிட்ட நிலையில இன்னைக்கு ஸ்டாலின் பேச்சை கேட்டுட்டு அந்த மாதிரிலாம் வந்து இல்ல அப்படின்றதுக்கு அவர் தன்னுடைய அந்த மேடையை வந்து இன்னைக்கு வந்து ஒரு அநாகரிகமாக பயன்படுத்திய ஒரு சூழ்நிலை தான். அண்ணாமலையுடைய தகுதி என்ன? ஒரு மூணு வருஷம் தான் அரசியல். பொதுச் செயலாளருடைய தகுதி என்ன? ஒரு கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், அதன் பிறகு வந்து பல்வேறு, அதாவது சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், ஒரு முதலமைச்சர். ஒரு கொடி பிடிக்கின்ற தொண்டன் கூட ஒரு கொடி கட்டிய காரில், அரசு காரில் ஒரு முதலமைச்சராக வர முடியும் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் முடியும். அப்படி உன்னுடைய நிலைமையை, உங்களுடைய நிலைமையே வந்து அண்ணாமலை, நான் பண்பாடோட பேசுறேன், அண்ணாமலை மாதிரி தரத்தாழ்ந்து பேசல. உங்களுடைய நிலைமையே ஒரு விட்டில் பூச்சி. விட்டில் பூச்சி எத்தனை நாள் தெரியுமா? அதனுடைய வாழ்க்கையே ஏழு நாள். விட்டில் பூச்சி ஒரு முழுமையான அளவுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு மின்மினி பூச்சி. இந்த அளவுக்கு தான் வந்து அண்ணாமலையுடைய அந்த ஒரு அரசியல் நிலைமை இருக்கு. ஆனால் இதை மறந்துட்டு இன்னைக்கு ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், முப்பத்தொரு வருஷம் ஆண்ட கட்சி. அது மட்டும் இல்லாமல் ஏறக்குறைய வந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கடந்து இன்னும் வந்து நூறு ஆண்டுகள் வந்து இருக்கின்ற பல்வேறு வகையில வந்து மக்களுக்கு செய்யிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கின்ற வல்லமை பெற்றிருக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை பேசுறேன்னா அதுக்கு கொஞ்சமாச்சும் யோகியதை இருக்கா அண்ணாமலைக்கு? இல்ல தகுதி இருக்கா? பேசக்கூடிய அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த முகாந்திரம் இருக்கா? இல்ல. ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் இன்னைக்கு வந்து உள்ளாட்சி தேர்தலில் நாங்க நிக்க வைப்பேன்னா பல பூத்துல ஆளே இல்ல. கேண்டிடேட் ஒரு லட்சத்தி பன்னெண்டு பேர் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் வந்து நிக்க வச்சிருவாங்க. அந்த ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் ஜெயிச்சிருவாங்களா? அதை ஜெயிச்சுட்டு அவங்க வந்து ஆட்சி பிடிச்சிருவாங்களா? எப்படிப்பட்ட வந்து ஒரு கற்பனையான கோட்டையை இன்றைக்கு திரு அண்ணாமலை வந்து இன்னைக்கு வந்து சொல்றாருன்னா எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு கற்பனையிலேயே இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, கற்பனையிலேயே மிதந்து கொண்டிருக்கிறார். ஒரு மின்மினி பூச்சி போல, ஒரு விட்டில் பூச்சி போல. அப்ப சொல்றாரு திராவிட இயக்கம் ஒழிக்கிறது தான். இதுவரையில திமுக வாய் திறக்கல. ஏன்னா திராவிட இயக்கம் வரும்போது அண்ணா திமுக திமுக ஏதாவது வாரஸ் பாத்தி வாய் திறந்திருக்காரா? எப்பறம் அவங்களால முடியும் அப்படின்னு சொல்றாங்களா? இதுவரை சொல்லவே இல்லை. திராவிட இயக்கத்தை ஒழிச்சிடலாம், திமுக வந்து நீ எப்படி வேணா பேசிக்கோ, ஆனால் திராவிட இயக்கங்கள் ஒன்றாக இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த என்னது இந்த விட்டில் பூச்சி பெரிய ஆலமரம் பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீரனா இருக்கின்ற அந்த குதிரைக்கு குதிரை ஓட்ட ஓடக்கூடிய ஒரு ஒரு மாபெரும் வந்து இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அந்த இயக்கத்தை போய் ஒழிக்கிறது வேலைன்னா கருணாநிதி அவங்க அப்பாவாலே முடியல, கருணாநிதி முப்பாட்டனால முடியல, உங்க அப்பாவாலே முடியாது, அண்ணாமலை அப்பாவாலே முடியாது, அப்பாவாலே முப்பாட்டனால முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தொட்டு பார்த்தால் அவன் கெட்டு போனவனாக தான் நிச்சயமா இருப்பான். இதுதான் வந்து இன்றைக்கு வரலாறு. எனவே எத்தனை ஏழு ஏழு ஜென்ம அண்ணாமலை எடுத்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இனி அழிக்கிறதுக்கு ஒருத்தன் கூட பிறக்க முடியாது. அப்படி நேற்று பிறந்த குழந்தை இது, கிட்டத்தட்ட மூணு மூணு வருஷம் குழந்தை. இந்த குழந்தை பார்த்து ஐம்பத்தி ரெண்டு வருஷம் பெரிய அளவுக்கு அனுபவம் பெற்ற அனுபவசாலி, பெரிய அளவுக்கு வந்து இருக்கின்ற ஒரு ஆலமரம் போல இருக்கின்ற இயக்கத்தை அழிக்காம ஒழிக்காம இருக்கும்னா இன்னைக்கு விரக்தி அண்ணாமலை பொறுத்தவரை என்னன்னா, இதே லண்டன் போறாரு போல இருக்கு. ஒரு பக்கம் ஸ்டாலின் வந்து அமெரிக்கா போறாரு, ரெண்டு பேரும் போய் அங்க என்ன பேசுறாங்கன்னு தெரியல. இங்க நின்னா இங்க இங்க பேசுறாங்க தெரிஞ்சு சொல்ல, அங்க போய் என்ன கனெக்டிவிட்டி ஆக போதோ அது தெரியல, அது ஒரு விஷயம். ஆனால் ஒரு மேனேஜரை ரிலீவ் பண்ணிட்டாங்க. உன்னுடைய பொசிஷன் என்ன? நீ ஒரு மேலாளர், ஒரு மேனேஜர்.
ஒரு கம்பெனியுடைய மேனேஜர், ஒரு கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளர், ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்துடைய ஒரு தலைவர். ஆனால் ஒரு மேனேஜர் போய் ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தலைவர்கள் கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்தையும் அதனுடைய பொதுச்செயலாளர் இழிவுபடுத்துறாரு சொன்னால், இந்த விட்டில் பூச்சி எல்லாம் இந்த கடைசி காலத்துல என்ன ஆகுன்னா, இந்த பல்பு பெரிய அளவுக்கு பிரகாசமா எரியும், அப்புறம் பார்த்தா டப்புன்னு ஃபியூஸ் போயிடும். அந்த மாதிரி ஃபியூஸ் போன அண்ணாமலையா தான் இன்னைக்கு நாட்டு மக்கள் பார்ப்பாங்க. அதில் இந்த இந்த வாய்ஜாலம், இந்த உதாரு, இந்த சவால் விடுறது, இதெல்லாம் பேச்சோட தான் உங்களுக்கு அடங்கும். எந்த காலத்திலும் சரி, ஆட்சின்றது உங்களுக்கு வந்து ஒரு பகல் கனவு தான், ஒரு காணல் நீர் தான். கோட்டை பக்கமே வர முடியாது. அதோட ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட உங்களால ஜெயிக்க முடியாது. அப்படி இருக்க நிலையில இன்றைக்கு நீங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விட ஒழித்து விட நினைத்தால் நிச்சயமாக வந்து உங்க அப்பா இல்ல, உங்க அப்பாவுக்கு அப்பா யாவும் எவன் வந்தாலும் சரி, நான் வேற வழி இல்லாம சொல்றேன், யார் வந்தாலும் சரி, எந்த கோம்பம் வந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது.
dmk பத்தி ரஜினிகாந்த் பேசியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க சார்? ரொம்ப சீனியர்ஸ் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, எப்படி வழி விட மாட்டேங்கிறாங்க. துரைமுருகன் ரொம்ப காரசாரமா பேசியிருக்காரு, திரும்ப சாவகாசமும் போயிருக்காங்க.
அதாவது ஆஹ், எப்படி சொல்லணும்னா, ஸ்டாலின் வந்து ரஜினிகாந்தை வச்சு துரைமுருகனை மட்டம் தட்டியிருக்காரு. ரஜினிகாந்தை வச்சு துரைமுருகனை மட்டம் தட்டியிருக்காரு. துரைமுருகன் என்ன பண்ணிட்டாருன்னா ரஜினிகாந்தை மட்டம் தட்டிட்டாரு, மட்டம் தட்டிட்டாரு. அவர் என்ன பேசுறான்னு தெரியும். அதனால இது முழுக்க முழுக்க ஸ்டாலினால் முன்மொழியப்பட்டு யாரு ரஜினி பேசி அதன் மூலம் வந்து உதயநிதி வழிமொழிந்து உதயநிதி வழிமொழிந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா பத்த வச்ச பரட்டன்ற மாதிரி டிவியில கூட பார்த்தேன், பத்து பத்த வச்ச பரட்டை அட்மிட் பண்றாரு, பத்த வச்ச பரட்டன்ற மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா பத்த வச்சிட்டாரு இன்னைக்கு. அதனால அது நீர் பூத்த நெருப்பா அப்படியே புகஞ்சிட்டு இருக்கு. அதனால என்னைக்கு அது வந்து ஆக்சுவலா வந்து அது எரிமலை போல வெடிக்கின்றது தெரியல. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு அவர் ஊருக்கு போறாரு இன்னைக்கு. அதனால ஊருக்கு போறதுக்கு முன்னாடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பகிச்சு கூடாது, யாரையும் பகிச்சு கூடாது. இன்னைக்கு என்ன இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தோன்னா தமிழ்நாட்டுல இன்னைக்கு செத்து சுண்ணாம்பா வர்றாங்க எல்லாம். கிட்டத்தட்ட மீனவர்கள் பார்த்தா தொடர்ந்து தாக்குதலுக்குள்ளாறாங்க. மீனவர்கள் பார்த்தா வந்து படகுகள் நாசமாக்கப்படுது, வலைகள் அறுக்கப்படுது, சிறை பிடிக்கப்படுறாங்க. இன்னைக்கு பார்த்தா பல்லாண்டு காலம் சிறை. இதுவரையில கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி நாலு படகுகள் இருக்கு இன்னைக்கு இலங்கையில மட்டும் இருநூத்தி அறுபத்தி நாலு படகுகள் இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு மீனவர்கள் வந்து இன்னும் ஜெயில இருக்கிறாங்க. இவர்களை வந்து மீட்பதற்கு என்ன நடவடிக்கை மத்திய அரசு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து, மத்திய அரசு வந்து எதிர்த்து வாய் பேசி வாதாடி போராடி மீனவர்களை வந்து படகுகளையும் வந்து மீனவர்கள் மீட்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒரு பக்கம் மீனவர்கள், நெசவாளர் பாவம் ரா மெட்டீரியல் கிடைக்கல, அவங்க போராடுறாங்க. சிறு தொழில் நசுங்கப்படுறது, சிறு தொழில் தான் பிரதான தொழில், அதை காப்பாற்றுவதற்கு எந்த நடவடிக்கை இல்லை. அதை காப்பாத்தாம தமிழ்நாடே ஒட்டுமொத்தமா பத்தி எரியுது. சட்ட ஒழுங்கு மோசம், போதை கலாச்சாரம் மோசம், நாடு எக்கேடு கெட்டு போனா என்ன, நான் அமெரிக்கா போறேன் முதலீடுன்னு சொல்லிட்டு ஈக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஏற்கனவே ஜப்பான் போனாரு, ஒண்ணும் இல்ல.
அதே போல வந்து இது சிங்கப்பூர் போனாரு, ஒன்னும் கிடையாது. அதே போல துபாயில போனாரு, ஒன்னும் கிடையாது. இப்படி அதெல்லாம் வந்து கணக்கு கொடுங்க, வெள்ளை பேப்பர் ஒயிட் பேப்பர் கொடுங்க, நாட்டு மக்கள் அதான் எதிர்பார்க்கறாங்க. எவ்வளவு எம்ஓஇ போட்டீங்க, எவ்வளவு வந்து இண்டஸ்ட்ரி ஃபங்க்ஷன் ஆகுது, அதே போல எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்க, இவ்வளவு. ஆனா இவ்வளவும் விட்டுட்டு இப்போ வந்து கார் ரேஸ், இந்த இன்டர்நேஷனல் கார் ரேஸ் நாட்டுக்கு தேவையாது ஒரு போக்குவரத்து பிரச்சனை. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒண்ணு ஒன்னாம் தேதி நடக்குது, ரெண்டு நாள். அந்த ரெண்டு நாள்ல கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருக்கும். இது யாரு பொறுப்பு இது? அதுல இன்டர்நேஷனல் லெவல் கார் பந்தயத்துல ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு வீரர்கள் கூட இல்லையே. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு வீரர்கள் யாராவது இருக்காங்களா? அவங்க கிடையாது. அப்படி அதனால ஒரு ஒரு மக்களுடைய வரி பணத்தை நல்லா இருக்கிற சாலையை நோண்டி போட்டுட்டு பல இடங்கள்ல பாருங்க, சாலை செவ்வாய் கிரகத்துல போற மாதிரி இருக்கு, குண்டும் குழியுமா. அந்த அளவுக்கு சாலைகள் மோசம். அந்த பணத்தை அதுக்கு செலவு பண்ணாங்க. ஒரு கார் ரேஸ் யாரு அது ஏழைகள் விரும்புறதா, இல்ல நடுத்தர மக்கள் விரும்புறதா? அது பணக்காரர்கள் வந்து அவர்களுக்கு வந்து ஏற்ற அரசு. அதான் நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி திமுக அரசும் ஒரு கார்பரேட் அரசாங்கம், பிஜேபி மோடி அரசும் ஒரு கார்பரேட் அரசாங்கம். இந்த ரெண்டு கார்பரேட் அரசாங்கம் நாட்டை குட்டிச்சோறாக்குற அந்த வேலையை தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கு இன்னைக்கு. அதனால ரோம் நகரம் வந்து தீப்பற்றி எரியும்போது நீரோ மண்ணை வந்து பிடில் வஸ்தானா அந்த மாதிரி ஊரு கேடு கெட்டு போனா சட்டம் ஒழுங்கு அதை பத்தி கவலை இல்லை, விலைவாசியா கவலை இல்லை. அப்புறம் வந்து இது சொத்து வரி ஓகே ஏத்திங்க, மின்சார கட்டணம் பல முறை ஏத்திங்க, பால் விலை அது ஏறி போச்சு, எதை பத்தி கவலைப்படாம இன்னைக்கு சிறு தொழில் புத்தகம், குழந்தைகள் படிக்கின்ற புத்தகம் கூட இன்னைக்கு ஏற்றி விட்டாங்க விலைய. அந்த அளவுக்கு இன்னைக்கு கஷ்டப்படுற நிலையில இன்னைக்கு ரோம் நகர தீப்பற்றி எரியும்போது நீராமண்ண பிடில் வாசித்தான்ற மாதிரி இன்னைக்கு எங்க போயிட்டாரு? அமெரிக்கா போறாரு. அதனால இந்த அதனால வந்து யாரையும் இன்னைக்கு வந்து நம்புறதுக்கு அவருடைய அவருடைய அமைச்சர்கள் இருக்கிற சகாக்களே நம்ப முடியல அவரால். அதுல ஏதாவது கவுத்து விட்டுறாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுனால இன்னைக்கு வாஜ்பாயுடைய காலை கழுவி இன்றைக்கு ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு வந்து இன்னைக்கு வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. நான் ஊருக்கு போறேன், ஆஹ் ஏதோ ஒரு ஒரு உதயநிதி உதயநிதி அதாவது அவர் பெரிய அளவுக்கு ஒரு அறிவாளிப்பார். அவரு அவருக்கு பேர் என்ன, உதவாநிதி தான் வச்சிருக்காங்க, புரியுதுங்க. அதாவது வந்து ஆஹ் பெரிய தத்தின்னுவாங்க, சின்ன தத்தின்னுவாங்க. நான் சொல்ல நான் அதை நான் சொல்ல நான் அதை யாரு பெரிய தத்தி யாரு சின்ன தத்தி நீங்களே முடிவு செஞ்சீங்க. அந்த நான் சொல்றேன் இதுக்கு அந்த மாதிரி நீங்க முடிவு செஞ்சீங்க.
சார், இனி இனி வரக்கூடிய
அந்த மாதிரி ஒரு சின்ன ஆள்கிட்ட இன்னைக்கு விட்டுட்டு போயிட்டா ஏதாவது ஆயிடும்னு சொல்லிட்டு இன்னைக்கு மத்திய அரசு நீங்க பாத்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு காபந்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சென்ட்ரல்ல இன்னைக்கு வந்து வேண்டிட்டு இன்னைக்கு இவர் பிரைம் மினிஸ்டர் மோடியுடைய காலை கழுவிட்டு இன்னைக்கு போயிருக்காரு.
இனி வரக்கூடிய தேர்தல்கள்ல அதிமுகவுக்கு நான்காவது கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு.
யாரு
சட்டப்பேரவை அண்ணாமலை.
ஏங்க வரக்கூடிய தேர்தல்ல இவர் வந்து தனியாக நின்னாரா? இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் தனியாக நின்னாரா? எத்தனை கட்சி, dmk, மூவேந்தர் முன்னேற்ற கழகம், சாரி பிஎம்கே, அதுக்கப்புறம் வேந்தர் கட்சி, அதுக்கப்புறம் ஜான் பாண்டியன் கட்சி, அதுக்கப்புறம் பல கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இன்னைக்கு நான் ஓட்டு வாங்கிட்டேன். நீ தனியாக நின்னுப்பாரு, உங்க செல்வாக்கு தெரியும், பூத்துலயே ஆள் கிடையாது, ஒரு எம்எல்ஏ சீட் வாங்க முடியுமா? சேலஞ்ச் பண்ணி சொல்ற வாங்க முடியாது. நோட்டாவோட தான் நீங்க போட்டி போடுவீங்க கடைசி காலத்துல சொல்றாங்க. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி பொறுத்தவரை நோட்டாவோட போட்டி போடுகின்ற அந்த நிலை தான் இன்னைக்கு. அதனால கண்டிப்பா அது நடக்குது. ஓகே,
சார், விஜய்க்கு வந்து ஆர் எஸ் பாரதி ஒரு பதில் சொல்லியிருக்காரு, எம்ஜிஆரை தவிர இந்த அரசியல் இனிமேல் யாரும் வர முடியாது.
அதாவது ஒரு ஆர் எஸ் பாரதி பொறுத்தவரை எப்பவாவது தலைவருடைய அருமை பெருமையை இன்னைக்கு வந்து உணர்ந்தாரு, அது ஒரு மகிழ்ச்சி. அதனால புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் தான். அவரை பொறுத்தவரை ஒரு சகாப்தம். எனவே அந்த சகாப்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த உலகம் உள்ளவரை அது வந்து அந்த சகாப்தத்தினுடைய புகழ் என்றைக்கு நிலைத்திருக்கும். எனவே அவரோடு வந்து யாருமே ஒப்பிட முடியாத ஒரு மாபெரும் தலைவர் சொன்னா நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அதில் அவர் அருமை பெருமையா ஆர் எஸ் பாரதி ஒத்துக்கிட்டதுக்காக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.